Saturday. In today's Gospel, He will indeed come. Matthew chapter 17, verse 12. Waiting thus becomes a part of the whole preparation for Christmas. As the readings indicate, God's coming into our midst is preceded by Elijah, whose destiny was to put an end to wrath before the day of the Lord, to turn back the hearts of the fathers towards their sons. Sirach chapter 48, verse 10. Isn't this is the repentance and conversion that usually lead to reconciliation and forgiveness, John the Baptist announced. Advent prophets were these two, and happy were they who saw God in Jesus when he came into their midst. He who testifies to these things says, Yes, I am coming soon. Amen. Come, Lord Jesus. Revelation chapter 22, verse 20.
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். பார்த்திட உனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தாயா, பார்த்தாயா, இனி பார்ப்பாயா. பார்த்திட எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, கனிவுடன் மனிதரை பார்ப்பேனே, பார்த்தேனே, இனி பார்ப்பேனே. மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா, மன்னித்தாயா, நீ மன்னிப்பாயா. மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே. கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். எம்மையே மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
இஸ்ரேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருப்புகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். உமது ஆற்றலை கிளர்த்தெழ செய்து எம்மை மீட்க வாரும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகில் நின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெற செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித Matthew எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
உமக்கு மகிமை. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He is to restore all things. அவர் வந்து எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த போகிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God never stopped saving his people and pardoning their sins. இறைவன் தனது மக்களின் பாவங்களை மன்னிக்கவும் அவர்களை காக்கவும் என்றும் நிறுத்தியதில்லை. இறைவனுடைய தனிப்பட்ட சிறப்பும் பெருமையும் மகிமையும் இதுதான். தன் மக்களை முழுமையாக அன்பு செய்தல், நிபந்தனையின்றி அன்பு செய்தல், கிராட்டியூட்டஸ் லவ். இதுதான் இறைவனுடைய தனிப்பெரும் கருணை. நாம் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் நம்மை ஒதுக்கி விடுவது கிடையாது. நம்மில் அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம் அனுபவபூர்வமாக. பல சமயங்களில் பிள்ளைகள் தவறு செய்தால், அதுவும் சில சமயங்களிலே குடும்ப கௌரவம் குலையும் வகையில் தவறு செய்யும் பொழுது அவர்களை வெட்டவும் அவர்கள் துணிவார்கள், அல்லது அவர்களை ஒதுக்கி விடவும் தயாராக இருப்பார்கள். இனிமேல் என் பிள்ளை இல்லை என்று சொல்லி உறவை வெட்டி விடுவதற்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவர் அல்ல. என்றும் மன்னிக்க தயாராக இருப்பவர். என்றும் அவர் நம்மை தன் மக்களாக காத்து வருகின்ற தெய்வம், காக்கின்ற தெய்வம். அதைத்தான் நாம் அடிக்கடி நம்முடைய மன்றாட்டுக்களை முடிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் அநேகருக்கு பிடித்த வார்த்தைகள். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். உம்முடைய கரங்கள் எம்மை காத்து கொண்டிருக்கிறது. எப்படி தாய் தன் சிறு பிள்ளையை காக்கின்றாளோ, அவருடைய எண்ணமெல்லாம் கவனமெல்லாம் அந்த குழந்தையின் மீது.
அப்படி இறைவன் நம்மை காக்கின்றார். இன்னொரு அருமையான ஆங்கில வசனமும், கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பாம், எப்படி நம்மை தேடி வருகின்றாராம். த ஹெவன்லி ஹவுண்ட் என்று சொல்வார்கள். ஹவுண்ட், HOUND என்றால் வேட்டை நாய். வேட்டை நாய் என்ன செய்யும்? தன்னுடைய எஜமான் ஏவி விடுகிறாரோ அதை செய்யும். ஓடிப்போய் எப்படியாவது அதை பிடித்து வரச் செய்யும். ஹவுண்ட், வேட்டை நாய். இறைவனை அப்படி உருவகப்படுத்தி சொல்கிறார்கள். த ஹெவன்லி ஹவுண்ட், விண்ணக வேட்டை நாய். பாருங்கள், எவ்வளவு தூரம் இறைவனை நாம் ஒப்புமைப்படுத்தும் பொழுது அது மிக மிக தாழ்ச்சிக்குரியதாக இருந்தாலும் இறைவனுடைய தன்மையை பாருங்கள். இவ்வளவு தூரம் அன்பு செய்வதனால் God's promises are fulfilled in the way God wills, not in the way we wish. இறைவனின் வாக்குறுதிகள் அவரது திருவுளப்படி நிறைவேறுகின்றன, நமது விருப்பப்படி அல்ல. Man may propose but God disposes என்ற வார்த்தைகளை நாம் அறிவோம். ஒவ்வொரு முறையும் கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலே உம்முடைய திருசித்தம் விண்ணகத்தில் நிறைவேறுவது போல பூலோகத்திலும் நிறைவேறுக என்று ஜெபிக்கின்றோம். அப்படி நிறைவேறும் பொழுதுதான் நாம் சோர்ந்து போகிறோம். We are getting upset. இப்படி நடக்கலையே, அப்படி நடக்கலையே என்று. இறைவனுடைய சித்தம் அனைத்தும் நன்மைக்கென்று, இவையும் கடந்து போகும் என்ற மனநிலையை பெற்றால் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவத்தை நாம் பெற முடியும். Suffering is the very best gift God has to give us. He gives it to his chosen friends. Saint Teresa of Lisieux, குழந்தை தெரசம்மாள் சொல்கிறார், துன்புறுதல் இறைவன் கொடுக்கின்ற மிக சிறந்த கொடை. அதை யாருக்கு கொடுக்கிறாராம்? தன் சிறந்த நண்பர்களுக்கு கொடுக்கிறார். ஆகவே கொஞ்சம் கிண்டல் அடிப்பாங்க குழந்தை தெரசம்மா இயேசுவை பார்த்து, அதனால தான் உங்களுக்கு மிக மிக குறைந்த நண்பர்கள். உண்மைதானே? நிறைய யார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ, நல்லது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ, வாழ்க, ஜே ஜே, ஓஹோ. இல்லை அப்படின்னு மறுத்தா உடனே ஒழிக என்று அர்த்தம். எனக்கு நிறைய அனுபவம். ஒருத்தர் வந்தார், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு வந்தார். காசு இல்லை, இந்த பக்கம் எங்கேயோ கும்பகோணமோ தூத்துக்குடிக்கோ எங்கேயோ போகணும். நிறைய பேர் வேலை செய்கிறார்கள், நீயும் வேலை செய், உனக்கு மதிய உணவுக்கு காசு, நாள் முடிந்த பிறகு நேர்மையான கூலி தருவேன். நற்செய்தியில் சொன்னது போல ஒப்பேத்தினார். அரை நாள் ஒப்பேத்தினார். ஒரு 50 ரூபா கொடுத்து மதிய உணவு சாப்பிட்டு விட்டு வா, மறுபடியும் வேலை செய்ய வேண்டும். அவர் பார்த்தாரு, லேசாக உணவு ஆரம்பித்தார். உனக்கு ஒரு நாள் கூலி வேணுமென்றால் நாள் முழுவதும் வேலை செய், உனக்கு கூலி. பிறகு போனார், சாப்பிட்டுட்டு வந்தார். மாலை வரை ஏதோ எல்லோரோடும் சேர்ந்து ஒப்புக்கு சப்பு, ஏதோ காசு கிடைக்கணும் அப்படின்னு வேலை செஞ்சார். சரி, நீ பிச்சை எடுக்கவில்லை, சொன்னது போல ஒரு நாள் வேலை செய்தாய், 300 ரூபாய் கூலி கொடுத்தேன். ஆக மொத்தம் 350 ரூபாய். நேர்மையான ஒரு மனிதருக்குரிய, ஒரு ஆளுக்குரிய ஒரு கூலி. பத்திலேயே உணவ ஆரம்பிக்கிறார். நீ செய்த வேலைக்கு போதும் போ. பல சமயங்களில் உடனே போய்விடுவார்கள். இந்த வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது. நேற்று கூட ஒருத்தர் வந்தார், வயதான ஒரு மனிதரும் ஒரு பாட்டியும். என்ன வேலை செய்வார்? கொத்தனார் வேலை செய்வார். சரி, கொத்தனார் வேலை செய்திருக்கட்டும், இந்த இடத்தெல்லாம் சுத்தம் செய்யணும், அந்த தேங்காய் உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால், இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், கொத்தனார் வேலை மட்டும்தான் செய்வேன். கடலூருக்கு போனால் கலெக்டர் வேலை காலி இருக்குது, அங்கே போய் பாருங்க. எந்த வேலையும் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆகவே suffering is the very best gift God has given to us. ஆன்மீக வாழ்க்கையிலே துன்பம் என்பது இறைவன் கொடுக்கின்ற மிக சிறந்த வெகுமதி. ஐயோ ஆண்டவரே, துன்பம் வேண்டாம், இது வேண்டாம் என்று சொன்ன ராயப்பருக்கு என்ன பாராட்டு கிடைத்தது? போ அப்பால சாத்தானே, இது உன்னுடைய வழி, என்னுடைய வழி சிலுவை வழி. He gives it to his chosen friends. ஆகவே யார் இயேசுவுக்கு நெருக்கமாக இருக்கிறோமோ இத்தகைய துன்பங்களை, பாடுகளை, வேதனைகளை, கடினமான வழியை பின்பற்றுதல் வேண்டும். ஈஸி கோயிங் லேசி ஜென்டில்மேன் என்று சொல்வார்கள். சுலபமாக காரியங்களை முடித்துக் கொள்ள வேண்டும். குறுக்கு வழி, எது நேர்மையற்ற வழியோ அதன் வழியாக. நன்கு படிக்காமல் காப்பி அடித்தல் ஒன்று, நன்றாக உழைக்காமல் திருடி சேர்ப்பது ஒன்று, அல்லது கமிஷன் அடிப்பது இன்னொன்று, அல்லது பிறருக்குரிய பொருளை திருடி வைத்தல் பல வகைகளிலே. ஆலயத்தில் அடிக்கடி செல்போன் காணா போயிடும், ஆனால் அது கால் முளைச்சு நடந்து போயிடும். எப்படி போச்சு? மணி பர்ஸ் காணா போயிடும், செருப்பு காணா போயிடும். ஆலயத்துக்கு வந்தது அவர்கள் இறைவனை தொழ அல்ல, செருப்பை திருட. ஆக இவைகள் அல்ல மனிதனுடைய வாழ்வு. இறைவன் நமக்கு கொடுக்க உள்ள மிக சிறந்த வெகுமதி துன்பத்தை தான் தேர்ந்து கொண்ட நண்பர்களுக்கு அளிக்கிறார் என்பதும் சங்கீதம் 50:10 தூயதோர் உள்ளத்தை இறைவா நீர் என்னகத்தே உருவாக்கும், உறுதி தரும் ஆவியை என்னுள் மலரச் செய்யும்.
மனத்துக்கண் மாசில நாதல், திருக்குறள் கூறுகின்ற வார்த்தைகள். தூயதோர் உள்ளத்தை என்னகத்தே உருவாக்கும், விவிலியம் கூறுகின்ற வார்த்தைகள். உறுதி தரும் ஆவியை என்னுள் மலரச் செய்யும். அந்த உறுதிப்பாடு வேண்டும். என்னால் முடியாது, ஐயோ போதும் என்கின்ற சலிப்புத்தன்மையோ விரக்தித்தன்மையோ இல்லாமல் உறுதி தரும் ஆவியை என்னுள் மலரச் செய்யும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, stir my zeal for your righteousness and your kingdom. Free me from complacency and from compromising with the ways of sin and worldliness, that I may be wholeheartedly devoted to you and to your kingdom. ஆண்டவராய் இயேசுவே, உம் நீதி நேர்மைக்கு எம் ஆர்வத்தை தூண்டி எழுப்பியருளும். உலகின் தீய பழக்கங்களுக்கு துணை போவதிலிருந்தும் அவற்றின் மிதப்பில் வாழ்வதினின்றும் எம்மை மீட்டருளும். அதனால் உமக்கும் உமது அரசுக்கும் விசுவாசம் உடையவனாய் இருப்பேனாக. நீர் எம்மை அன்பு செய்கின்றீர். எத்தகைய நிபந்தனையும் இல்லாமல் பாவிகளாக எம்மை நீர் ஏற்றுக்கொள்கின்றீர். என்றும் உமக்கு நன்றி உள்ளவனாக, என்றும் உம்முடைய அன்புக்கு சான்று பகரக்கூடியவனாக, என்றும் உம்முடைய அன்புக்கு பிரதி அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
தண்ணீர் ரசம் என்பவற்றின் வழியாக அவருடைய தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறுவோமாக.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றும் மிகவும் படைப்பிலே.
வீணையில் எத்தனை
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றும் மிகவும் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
அர்ப்பணமாக நானும் கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, விழிப்பாயிருங்கள் என்றுதான் நாம் திருவருகை காலத்தை துவங்கினோம். அது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். விழிப்பாய் இருக்க வேண்டும். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.